இன்றைக்கி மார்னிங் எழுந்ததும் ப்ரேயரை முடிச்சுட்டு ஒரு சைடில் சாதமும் இன்னொரு சைடில் வந்து டீயும் வச்சு இறக்கிட்டேன். கோஸ் பொரியல் பண்ணலான்ட்டு நேற்று நைட்டே நான் கோஸை கட் பண்ணி பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். பட்டாணியும் ஊற வச்சுருந்தேன். காலையில் பட்டாணியை வச்சுட்டு கோஸ் பொரியல் செஞ்சுருந்தேன். பாப்பா வந்து இந்த பொரியலை சாப்பிட மாட்டா. அவளுக்கு மட்டும் ஒரே ஒரு பொட்டேட்டோவை நான் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு சப்பாத்தி வச்சு மதியத்துக்கு கட்டிட்டேன். காலையிலுக்கு வந்து பாப்பா வந்து தோசை தான் சாப்பிடுவாள். அதனால் வந்து வெல்லம் தோசை தான் பண்ணியிருந்தேன். எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கிறதுக்கும் கரெக்டாக பவர் போயிடுச்சு. நல்ல வேளை எல்லா சமையலும் முடித்த பிறகு போச்சு. மூணு பேரும் கிளம்புனோம். பாப்பாவை கொண்டு போய் டிஃபன் பேக் பண்ணி ஸ்கூலில் விட்டுட்டு வந்தோம். நாங்கள் போகும்பொழுது மழை இல்லை. வர வழியில் பார்த்திங்கன்னா சூடாக அந்த மழைக்கு பஜ்ஜி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அதனால் வர வழியில் பஜ்ஜி வாங்கிக்கிட்டு வந்திருந்தோம். அதை தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இங்கே பூனேயில் பார்த்திங்கன்னா மழை கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருக்குது, ஸ்ப்ரே மாதிரி. அதனால் கையில் துணியை துவைச்சி ஸ்பின் பண்ணி இந்த ரேக்கில் காய போடலான்னு சொல்லிட்டு காய போட்ட பிறகு லெவன் தேர்ட்டிக்கு மேலே என் ஹஸ்பண்டுக்கு சப்பாத்தி போட்டு டிஃபன் பேக் பண்ணியிருந்தேன். இதுதான் இன்றைக்கி லஞ்சு. இப்படி தான் இன்றைக்கி காலையில் போச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.